வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு சிற்றிலக்கியங்களில் ஒன்றான உலா இலக்கியம். உலா இலக்கியங்கள்னா என்ன, அதனுடைய பெயர் காரணம், வேறு பெயர்கள், உலா இலக்கிய கதை, இரு நிலைகள், உலா இலக்கியத்துடைய முதல் நூல், இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அஃபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. உலா இலக்கியம் பாட்டுடை தலைவன் பவனி வரக்கூடிய, அதாவது உலா வரக்கூடிய நிகழ்வை பற்றி பாடுறதுனால இந்த இலக்கியம் உலா அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றது. இதனுடைய வேறு பெயர்கள்: உலா இலக்கியத்தை உலாப்புறம், பவனி உலா, உலா மாலை, புற உலா அப்படின்னு சொல்லி வேறு பெயரிட்டும் அழைக்கிறது உண்டு. அடுத்ததா உலா இலக்கியத்தை பற்றி பார்க்கலாம். பாட்டுடை தலைவனா கடவுளோ இல்லைனா அரசனோ இடம்பெறலாம். பாட்டுடை தலைவன் தனக்குரிய வாகனமான யானை, குதிரை இல்லைனா தேர், இந்த வாகனம் ஏதேனும் ஒன்றில் வீதி உலா வர்றது உண்டு. அவ வீதி உலா வரும்போது இசை கருவிகள் முன் முழங்க ரொம்ப ஆரவாரத்தோட நடக்கும். அந்த சமயத்தில் அவனை பார்த்த பருவ பெண்கள் அவன் மீது காதல் கொண்டு புலம்புறதுண்டு. இந்த மாதிரி தலைவன் வீதி உலா வரக்கூடிய நிகழ்வையும் அவன் மீது காதல் கொண்டு பெண்கள் புலம்பக்கூடிய நிகழ்வுகளையும் பேசுறதுதான் உலா இலக்கியம். உலா இலக்கியத்தை பன்னிரு பாட்டியல் இலக்கணத்தின்படி ரெண்டு நிலைகளாக வகைப்படுத்துறது உண்டு. ஒன்று முன் எழு நிலை, ரெண்டாவது பின் எழு நிலை. முன் எழு நிலை இதை முதல் நிலை அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த பகுதியில் பாட்டுடை தலைவனுடைய குலம், குடிப்பிறப்பு, மரபு, அழகு, கொடை, அணிகலன் அணியும் முறை, அறிவு, ஆண்மை, அன்பு, நகர வரவேற்பு, களிறு ஊர்தல் போன்ற தலைவன் பற்றிய சிறப்பான கருத்துக்கள் பேசப்படும். அடுத்ததா பின் எழுநிலை. இந்த பின் எழுநிலை பகுதியில பாட்டுடை தலைவன் வீதி உலா வரும்போது அவனை பார்த்து பெண்கள் காதல் வயப்படுறது உண்டு. இந்த காதல் வயப்படக்கூடிய பெண்களை ஐந்து வயதிலிருந்து நாற்பது வயதுகளா பருவங்கள் அடிப்படையில பிரிக்கிறது உண்டு. இந்த பருவங்கள் ஏழு வகைப்படும். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்பதாகும். இந்த மாதிரி ஏழு பருவ பெண்களும் தலைவன் மீது காதல் கொண்டு நிகழ்வுகளை பற்றி பாடுறது இந்த பின் எழுநிலை என்பதாகும். அடுத்ததா உலா இலக்கியத்துடைய முதல் நூல் என்னன்னு பார்க்கலாம். தொல்காப்பியம் தொடங்கி சிலப்பதிகாரம், பக்தி இலக்கியம் காலத்திலையும் உலா இலக்கியத்துடைய தாக்கம் இருந்ததா சொல்றாங்க. ஆனா உலா இலக்கியம் ஒரு தனி இலக்கியமா உருவானது பிற்காலத்துல தான். உலா இலக்கியங்கள்ல முதல் நூல் சேரமான் பெருமாள் நாயனாரால் எழுதப்பட்ட திருக்கைலாய ஞான உலா என்பதாகும். இந்நூல் கைலாயநாதரான சிவபெருமான் வீதி உலா வரக்கூடிய நிகழ்வினை பற்றி பாடப்பட்டதாகும். திருக்கைலாய ஞான உலால நூற்றி தொண்ணூற்றி ஏழு கன்னிகள் இடம்பெற்றுள்ளன. திருக்கைலாய ஞான உலாவை ஆதி உலா அப்படின்னு அழைக்கிறதுண்டு. இதனைத் தொடர்ந்து பல உலா இலக்கியங்கள் தோன்றினாலும் இலக்கிய சிறப்பு மிகுந்ததா ஒட்டக்கூத்தரால இயற்றப்பட்ட மூவர் உலாவை சொல்லுவாங்க. உலா இலக்கியம் இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.